குருவே சரணம். இன்னைக்கு 23/7/2025 ஆடி மாதம் 7ஆம் தேதி புதன் கிழமை. இன்னைக்கு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் மனசில் இன்னைக்கு தோல்வி பயம் ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஆசைகள் ரெண்டு விதமாக அலைபாயும். அன்பான குழந்தைகளால் கூட இன்னைக்கு ஒரு பிரிவினை எண்ணங்கள் வரும். பிற்பகுதியில் அவங்க கூட ஒரு வாக்குவாதம் கூட வரும். எச்சரிக்கையாக இருங்க. பிரிவினை எண்ணத்தில் இருக்கக்கூடிய உங்கள் தாத்தா கூட இன்னைக்கு அன்பா நடந்துக்குவாங்க. அவங்களால ஏதாவது ஒரு வகையில் ஒரு பொருளாதார ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் பொருளாதார இழப்புகள் கொடுத்தாலும் பிற்பகுதியில் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பொருளாதார இழப்புகள் வந்தாலும் பிற்பகுதியில் ஏதாவது ஒரு வகையில் இன்னைக்கு பொருளாதார ஆதாயம் கிடைக்கும். ரகசிய சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் இன்னைக்கு எந்த முடிவுமே எடுக்க முடியாமல் ஒரு ஆரம்பத்தில் நீங்கள் திணறினா கூட பிற்பகுதியில் உங்களுடைய புத்தி சாதுர்த்தியத்தால் எல்லாமே முறியடித்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வருவீங்க. இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.